நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த dragon fruit பற்றி தான் பார்க்க போகிறோம். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி Amazonல ரொம்ப குட்டி செடியாக இந்த dragon fruit செடி வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இதில் காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி dragon fruit வந்து பார்த்தீங்கன்னா மாடியில் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சுலபம் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த dragon fruit plant எங்கெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. நிறைய நர்சரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dragon fruits எல்லாமே பதியம் போட்டு விற்பனை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில online ஷாப்லேயும் இந்த மாதிரி dragon fruits வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் நர்சரியில் கிடைக்கக்கூடிய dragon fruit செடிக்கும் இந்த மாதிரி ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய dragon fruit செடிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நர்சரியில் விற்பனை பண்ணக்கூடிய dragon fruit செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய கிளைகளாக வெட்டி பதியம் போட்டிருப்பாங்க. அதை கொண்டு வந்து வச்சு கொஞ்ச நாள்லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மாதிரி ஆன்லைனில் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக வரும். நான் உங்களுக்கு போன வருஷம் Amazonலேருந்தும் ஃப்ளிப்கார்ட்லேருந்தும் 2 செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dragon fruit செடி வாங்கி அதை வந்து உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். ஒருவேளை உங்களுக்கு நர்சரியில் கிடைக்கலன்னா இந்த மாதிரி online ஷாப்பில் கூட கிடைக்குது, வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக பதிவு பண்ணியிருந்தேன். போன வருஷம் இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே dragon fruit தானா, இதில் நிறைய முள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த செடி ரொம்ப சின்னதாக இருக்குது, சப்பாத்தி கல்லி மாதிரி இருக்குது அப்படின்ற டவுட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த டவுட்டுக்காகவே இதை வேறு தொட்டியில் கூட மாற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு அடி தொட்டியில் அப்படியே விட்டேன். இந்த ஒரு அடி தொட்டியில் இது வளர்ந்து காய்க்குதா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே. அப்போ நடவு செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியில் தாராளமாக இடம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கமாகவே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேரும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு பாருங்கள். இருந்தாலும் இதை பெரிய தொட்டியில் வைக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். இந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து பெரிய தொட்டியில் நடவு செய்யலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dragon fruit வளர்க்கணும்னா ஒரு 200 லிட்டர் பேரலை வாங்கி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு PVC pipe வச்சு சப்போர்ட் கொடுத்து அதுக்கு மேலே வந்து ஒரு ரிங் மாதிரி அமைச்சு மேலே படறதுக்கான ஒரு அமைப்பு ஏற்படுத்தினா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துலலாம் எப்படி இது வளர்க்குறாங்க அப்படின்றத ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். தோட்டத்தில் வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இந்த செடி நடவு செய்யும்போது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் தூணோ அல்லது சிமெண்ட் தூணோ நட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் டயரோ அல்லது ரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிங் மாதிரி செஞ்சோட அதில் வச்சு தான் அதில் தான் இந்த dragon fruit எல்லாமே வளர்க்குறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த dragon fruits வந்து பார்த்திங்கன்னா மேலே படர்ந்து நல்லா காய்க்கும். இப்போ நம்ம தோட்டத்தில் இன்னொரு செடி இருக்குது, பழைய செடி. அந்த செடி காட்டுறேன் பாருங்கள். அதில் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. வாட்டர் டேங்க்குக்கு பின்னாடி ஒரு சின்ன பேரல் தெரியுது பாருங்கள், ப்ளூ கலரில் ஒரு 50 லிட்டர் பேரல். அந்த பேரலில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருஷமாக இந்த dragon fruit செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணேன்னா மேலே படர விடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது, அதுக்காக தான் இந்த இடத்த சூஸ் பண்ணேன். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததால் லேட்டாக தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சது. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே பயன்படாத ஒரு இடம். கிட்டத்தட்ட ஒரு வாட்டர் டேங்க் வச்சுட்டு அந்த மூலையில் சும்மா தான் இருந்தது. அந்த இடம் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இடம் கிடையாது, காலியாக தான். இதுக்கு தண்ணி ஊற்றுறத கூட நம்ம அடிக்கடி இங்கே வந்து ஊற்ற முடியாது. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு நீர் ஓசு இருக்கு இல்லைங்களா, பாருங்கள், அப்படியே மேலே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளார வச்சுருக்கேன் சொட்டு நீர் ஓசை, தெரியுதுங்களா?
இப்போ இந்த சொட்டு நீர் ஓசை வழியாக தான் இந்த செடிக்கு தேவையான தண்ணி போகுது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்குமே பயன்படுத்த முடியாது. இருந்தாலும் அந்த கொஞ்சம் இடத்த கூட பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துலையும் இந்த மாதிரி dragon fruit செடி வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். Dragon fruit செடி வளர்க்குறதுக்கு பெரிய அளவில் பராமரிப்பு எதுவும் தேவையில்லை. சும்மா வச்சு விட்டால் போதும். எப்போவும் மாதத்துக்கு ஒரு தடவை, 15 நாளுக்கு ஒரு தடவை நம்ம பராமரித்தா கூட போதும். சீசன் வரும்போது நல்லாவே காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செடியில் பிஞ்சுகள் வரக்கூடிய நேரங்களில் அந்த பிஞ்சுகள் எல்லாமே பெருசாகிறதுக்கு நிறைய பொட்டாசியம் சத்து தேவைப்படும். அந்த மாதிரி பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்த இயற்கை உரங்களாக கொடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிச்சன் கம்போஸ்ட் தான் கொடுக்குறேன். இந்த கிச்சன் கம்போஸ்ட் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய எல்லா காய்கறி வேஸ்ட்டு, முட்டை ஓடு, வாழைப்பழ தோல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கும் குப்பையில் போட்டு மொத்தமாக மக்க வச்சு இந்த மாதிரி உரமாக்கிடுறேன். இந்த மாதிரி உரமாக்கி கொடுக்கும்போது நம்ம செடிகளுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் கிடைக்கும். அப்படி உங்களால் இந்த மாதிரி கிச்சன் கம்போஸ்ட் செய்ய முடியல அப்படின்னா அந்த வாழைப்பழ தோலை வந்து காய வச்சு அதை வந்து மிக்சியில் போட்டு தூளாக்கி செடிகளுக்கு கொடுங்க. அதுலேயும் நிறைய பொட்டாசியம் சத்து கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரிகள்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான இயற்கை உரங்கள்லாம் சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இயற்கை உரங்கள் வாங்கி கொடுங்க. பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உரங்கள் கொடுங்க. மாதிரிலாம் கொடுக்கும்போது உங்களுக்கு செடியில் காய்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்க்கும். சரி, உங்களுக்கும் இந்த மாதிரி வீட்டில் dragon fruit வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரியில் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பராமரிப்பு ரொம்ப கம்மி தான். ஒருவேளை உங்களுக்கு நர்சரியில் எதுவுமே கிடைக்கல, online shopல வேணும்னா நான் online shopல வாங்கின லிங்க்கும் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.